ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து முதல் திருமொழி 9வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. கம்பமாக்களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குரைகழற் கூத்தனை கும்புலாம்பொழில் கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. கம்பமாகளிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குரைகழற் கூத்தனை கொம்புலாம்பொழில் கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. கம்ப மா களிறு, கம்பன்னா பார்ப்பவர்கள் பயப்படும்படியாக, அதான் கம்பம், நம் நடுங்க வைக்கிறது. கம்பம்னா நடுங்க வைக்கிறது. கம்பமா களிறு பெரிய யானை, நம் பார்ப்பவர்களை நடுங்க வைக்கக்கூடிய பெரிய களிறு, அதுவே அஞ்சி கலங்க, அதுவே பயப்பட்டு கலங்கும்படியாக. அது குவலையாவிடத்தை சொல்கிறார். குவலையாவிடம் என்கிற அந்த மற்ற பார்ப்பவர்களை கதிகலங்கச் செய்கின்ற பெரிய யானை அது பயந்து கலங்கும்படியாக ஓர் கொம்பு கொண்ட அதனுடைய கொம்பை ஒரித்தவன், ஓர் கொம்பு கொண்ட அதனுடைய ஒரு கொம்பை முறித்தவனும், குறை முறித்தவனும் குறைகடல் கூத்தனை. குறைனா சத்தம் போடுற, கழல்னா வீரக்கழல்களை அணிந்தவன், குறைகழல் கூத்தனை விசித்திரமான நடையுடையவன், விசித்திரமாக ஆடுகின்றவர்கள் அப்படின்னு தான் கூத்தன். கூத்தன்கிறத யார் சொல்லுவோம் நம்ம? விசித்திரமான காரியங்களை செய்கின்றவன் கூத்தன். குறைகடல் கூத்தனை விசித்திரமான காரியங்கள் செய்வான். நானா நம்பனை, அதே சமயத்தில் அடியார்கள் விசுவாசிக்க தகுந்தவனான பெருமான் நம்பனை, நம்பலாம் அவனை. அதனால் நம்பனை, அதாவது கூத்தனாக இருந்தாலும் நம்பலாம். நம்பனை நாங்கள் என்ன பண்ணோம்? கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய். கொம்புலாம் பொழில் அப்படின்னா கிளைகள் மிகுந்த மரங்களை உடைத்தான சோலைகள் சூழ்ந்த திருக்கோஷ்டியூரில் அவனை சேவித்து சேவித்து போய். கொம்புலாம் பொழில் கோட்டியூர், பொழில்னா சோலை, கொம்புலான்னா நிறைய மரங்கள் நிறைந்தான்னு சொல்லலாம். இருந்தாலும் மரங்கள்னால கிளைகள்லாம் இருக்க, கிளைகள் தலைகள் நிறைந்த மரங்கள் நிறைந்த சோலை சூழ்ந்த திருக்கோட்டியூர் கண்டு போய் நாங்கள் நாவாயுள்ளே சென்று காவாயுள் சென்று காண்டுமே. திருநாவாயில் போய் பார்ப்போம். கோட்டியூர் திருநாவாயூர் புரிஞ்சுதா? வேற ஒன்று நாவாய் திருநாவாயில் போய் சேவிப்போம். நாவாயுளே சென்று காண்டும்.
ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். பசங்க பிடிக்கலாமா? கம்பமாகளிரு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குரைகழல் கூத்தனை கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.